சாரா, சாரா இங்கே பாரு. மேக்கப் பண்ணுமா உனக்கு? ம் மேக்கப் பண்ணுவோமா? சாரா குட்டி, சாரா குட்டி இங்கே பாரு. மேக்கப் பண்ணுவோமா பிள்ளைக்கு? ம் வா பண்ணும். லிப்ஸ்டிக் போட போகிறோம் சாராக்கு. வாங்க லிப்ஸ்டிக் போடலாம். சாரா மேலே படுங்க, இப்படி பாருங்க, போட்டுடலாமா? சாரா குட்டி மூஞ்சி காமி, எங்க இங்கே பார். லிப்ஸ்டிக் போட்டிங்களா பிள்ளை? ஏன் நேரா இரு, நேரா காமி, கரெக்டாக இருக்க பாப்போம். இங்கே பார். வெரி குட், சூப்பராக இருக்கே. ஆ நல்லா இருக்கா? கேளு. ஏய் நல்லா இருக்கா? அதுக்கு பிடிக்கலையா லிப்ஸ்டிக்கு, அதனால் எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கு. பாருங்க எப்படி தொடச்சி எடுக்குன்னு. கை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுது. இந்த லிப்ஸ்டிக்லாம் எப்படி தான் போடுதீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. சாரா, சாரா இங்கே பார், பாரு, க்ளீன் பண்ணிட்டு தான் போப்பியா? ஆ ஓகே, எல்லாம் போயிடுச்சா? இன்னும் கொஞ்சம் இருக்கோ? ம் பாருங்க சாரா இங்கே பார், போயிட்டா? ம் லிப்ஸ்டிக் போட்டது ஃபுல்லாக போச்சு, அவ்வளோதான். நாளைக்கு கண்மை போட்டு ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.